எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன கோர்ஸ்னால் ஃப்ரீயாக வந்துட்டு ஜூட் பேக் மேக்கிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. சணல் பை தயாரித்தல். மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸுன்னு பார்த்தோம்னா 13 நாள் கோர்ஸு. 13 நாளுமே ஃபுல் டே போகிற மாதிரி இருக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2/5/2024 வர்ற மே மாதம் 2ஆம் தேதி வந்து ஆரம்பிக்குது. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ கனரா பேங்க்கோட லோகோவும் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் இருக்குது, அதை பார்க்கலாம். 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏஜ் லிமிட் வந்து கம்பல்சரி. அடுத்தது கல்வி தகுதி மினிமம் வந்து 8வதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்க போய் பங்கு பெறலாம். ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் லோகோவும் கொடுத்துருக்கேன், அவங்களும் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. திருப்பூரில் என்ன அட்ரஸில் வந்து இந்த கோர்ஸ் வந்து இருக்குது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்னு பார்க்கலாம். கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 2வது தளம், கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் காம்ப்ளெக்ஸ் அருகில், அனுப்பார்பாளையம் புதூர், திருப்பூர். அனுப்பார்பாளையம் புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு கேட்டிங்கனாவே ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் 2 செட்டு, அடுத்தது பேங்க் பாஸ்புக்கு, அதில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு. அடுத்தது இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இன்னும் ஒரு சில ஜெராக்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா வந்துட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் உங்களோட டிசி ஜெராக்ஸும் தான். அடுத்தது இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, லோன் எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you all, thanks for வாட்சிங்.